முதியோர் இல்லம் என்னுடன் வங்கியில் வேலை பார்த்து ஓய்வு பெற்று தற்போது நானா நானே நானா என்ற தாத்தா நானே என்றால் பாட்டி என்ற முதியோர் இல்லத்தில் மேலாக பணிபுரிந்து வரும் நண்பர் வள்ளி நாயகம் ராஜசேகர் நீ வந்தான் ஓய்வு பெற்று உன் மனைவுடன் தனியாக தான் வசித்து வருகிறாய் ஒரு நாள் உன் மனைவுடன் நான் வேலை பார்க்கும் நானா நானே வந்து அங்கு தங்கியிருக்கும் நம்முடைய வயதுடையவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்ன செய்கிறார்கள் அவர்களுக்கு பொழுது எப்படி போகிறது என்பதெல்லாம் பார்க்கலாமே என்றார் என்னுடைய மனைவியும் நீண்ட நாட்களாக ஒரு முதியோரில் சென்று பார்த்து வரலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தது என் நினைவில் வந்ததும் நண்பரிடம் உடனே வருவதாக சம்மதித்தேன் காலை பத்து மணிக்குள் வந்துவிடுங்கள் மதியம் அங்கிருக்க எல்லோரிடமும் உணவு இருந்தனா என்று சொன்னார் வீட்டுக்கு வந்ததும் மனைவி லலிதாவிடம் நண்பரிடம் பேசிய விவரங்களை சொன்னேன் லலிதாவுக்கும் மகிழ்ச்சி தான் வருகிற ஞாயிறன்று செல்லலாம் என்று சொன்னால் எங்கள் வீட்டிலிருந்து நானா அணி பதினைந்து கிலோமீட்டர் தூரம் இருக்கும் ஞாயிறன்று காலை சரியாக ஒன்பது மணிக்கு காரில் புறப்பட்டோம் போகிற வழியில் பத்து கிலோ ஆப்பிள் அந்த இல்லத்தில் தங்கியிருப்பவர்களுக்கு கொடுப்பதற்காக வாங்கி கொண்டோம் நண்பர் வள்ளி நாயகம் எங்களை எதிர்பார்த்து வாசலிலே நின்று கொண்டிருந்தார் அந்த முதியோர் இல்லத்தின் தோற்றமே மிக அழகாக இருந்தது சுமார் பத்து ஏக்கர் நிறத்தில் நடுவில் பெரிய வெள்ளை நிறத்தில் ஒரு கட்டிடம் அதில் கீழ்ப்பகுதியில் உணவருந்தும் அறை புத்தக அலமாரிகள் உள்ள அறை வரவேற்பறை இன்று தனித்தனியாக இருந்தன மாடையில் அலுவலகம் மற்றும் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு பெரிய ஹால் சில தெய்வ விக்கிரகங்களுடன் ஒரு பூஜை அறை இன்று இருந்தன எல்லா அறைகளும் அப்போதான் துடைத்து வைத்தது போல மிகவும் சுத்தமாக இருந்தன கட்டிடத்தை சுற்றி பலவிதமான பூச்செடிகள் சிறிய பெரிய மரங்கள் என இருந்தன வீரன் வெப்பம் கொஞ்சம் கூட தெரியவில்லை மணி பன்னெண்டுக்கும் ஆகியிருந்தது எனினும் குளுமையான காற்று வீசியது தென்னை மரங்கள் மாமரங்கள் வேப்பை மரங்கள் உயரமான பாக்கு மரங்கள் இன்னும் பலவிதமான மரங்கள் அந்த இடத்துக்கு குளிர்ச்சியை கொடுத்து கொண்டிருந்தன சுத்தமான அளவான வீதிகள் மின் விளக்குகள் வீதி இரண்டு பக்கங்களில் சின்ன சின்ன வீடுகள் இருந்தன வீடுகள் எல்லாம் ஒரே அளவில் இருந்தன எல்லாருமே ஓரளவு வசதியானவர்கள் தான் இருந்தது கார் ஓட்டி செல்ல டிரைவர் தனியாக கிடைப்பதாக சொன்னார்கள் ஒரு சிலர் கால் டாக்ஸியில் டவுனுக்கு சென்று வருகிறார்கள் சொந்தக்காரங்களோ அல்லது நண்பர்களோ இவர்களை பார்க்க வந்த ஒரு நாளோ இரண்டு நாளோ தங்குவதற்கு தனி விருந்தினர் அறைகள் உண்டு வீட்டிலிருந்து புறப்படும் போதே நானும் என் மனைவியும் அங்கு தங்கியிருக்கும் முதியோர்கள் சிலரிடம் பேச வேண்டும் என்று முடிவு செய்திருந்தான் அங்கே தங்கியிருப்பவர்கள் எல்லாருமே ஐம்பத்தி ஐந்து மேற்பட்டவர்கள் தான் சில நபர்களை பார்த்தா எண்பது அல்ல எண்பத்து ஐந்து வயது இருக்கும் போல் தோற்றம் இருந்தது மதிய உணவு வேலை நெருங்கி கொண்டிருந்தது நண்பர் உணவருந்து அழைத்தார் வயதில் மூத்தருடன் அமர்ந்து உணவருந்த எங்களுக்கு மிகவும் ஆவலாக இருந்தது உணவருந்த அறைக்குள் நுழைந்தோம் ஒரு டேபிள் நான்கு நாற்காலிகள் என சுமார் அறுபது நபர்கள் அமர்ந்து உணவருந்தலாம் இடைகளில் சாப்பாடு பரிமாறினார்கள் பொறியியல் ஊட்டு பச்சடி பாயாசம் அப்பளம் ஊறுகாய் தயிர் எல்லாமே சுவையாக இருந்தன எல்லோருக்கும் அன்புடன் பரிமாறினார்கள் எங்கள் அருகில் ஒரு வயதான தம்பதி அமர்ந்து உணவறிந்து கொண்டிருந்தார்கள் கணவருக்கு எண்பது வயது மனைவிக்கு எழுபத்தைந்து வயது இருவருக்குமே பற்களிலே சிறிது சிரமத்துடன் சுவைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள் அவர்கள் இருவரிடமும் எங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டோம் கணவர் பெயர் சுந்தரம் பெயர் மீனாட்சி அம்மாள் அவர்கள் இருவரும் திருநெல்வேலி அருகில் உள்ள கல்லடை தான் சொந்த ஊர் என்றதும் நாங்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை ஏனென்றால் எங்கள் இருவருக்கும் சொந்த ஊர் திருநெல்வேலிதான் உணவு அருந்திய பின் எங்கள் இருவரையும் அவர்கள் தங்கியிருந்த வீட்டுக்கு அழைத்தார்கள் அவர்கள் வீட்டுக்கு மகிழ்ச்சியுடன் சென்றோம் வீடு இரண்டு படுக்கை அறைகளுடன் சமையலறை ஹால் மற்றும் பாத்ரூம் வசதிகளுடன் இருந்தது சிறிது நேரம் வீட்டை சுற்றி பார்த்த பிறகு என்னுடைய மனைவி மீனாட்சி அம்மனிடம் வீசத் தொடங்கிவிட்டார் நாங்கள் இருவரும் அரசியலை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம் சுந்தரம் மீனாட்சி அம்மாள் தம்பதிகளுக்கு இரண்டு மகன்கள் இரண்டு குழந்தைகளிடம் அளவில்லாத பாசம் காட்டி அதிக அக்கறையுடன் வளர்த்து பள்ளி மற்றும் கல்லூரியில் நன்றாக படிக்க வைத்தார்கள் இரண்டு மகன்களுக்கும் நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று மீனாட்சி அம்மாள் வேண்டாத தெய்வமில்லை திருமணம் ஆகிய பின் இந்தியாவில் இரண்டு மூன்று ஆண்டுகள் வேலை பார்த்துவிட்டு இருவருமே சொல்லி வைத்தது போல் அமெரிக்கா சென்று அங்கு கிரீன் கார்டு வாங்கி செட்டில் ஆகிவிட்டார்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பத்து நாட்கள் விடுமுறையில் வருவார்கள் ஒரு நாள் இங்கு வந்து எங்கள் இருவரையும் பார்த்துவிட்டு மருமகள் வீட்டுக்கு சென்று தங்கிவிட்டு திரும்ப அமெரிக்கா சென்று விடுவார்கள் பேரன் பேத்திகள் எங்கள் பக்கம் வருவதில்லை எந்த நேரமும் செல்போன் அல்லது ஐபேட் பார்ப்பதும் அதில் எய்ம்ஸ் நாடுமாதாக இருப்பார்கள் அவர்கள் எல்லோரும் வந்து சென்ற பின் எங்கள் இருவருக்கும் மகன்கள் வந்தது எங்களது பேசியது எல்லாமே கனவு போல் இருக்கும் சின்ன வயதில் என்னை விட்டு பிரியாத என் மகன்கள் இப்போது இரண்டு நாட்கள் கூட என்னுடன் இருப்பதில்லை சின்ன வயதில் பெரியவன் அவன் தினசரி வேலைகளில் அவனை பார்த்துக்கொள்வான் சின்னவனுக்கோ பல் விளக்கி விடுவதிலிருந்து எல்லாம் நான்தான் செய்ய வேண்டும் பள்ளியிலிருந்து வந்தவுடன் தின்பண்டங்கள் கண்டிப்பாக ஏதாவது வீட்டில் இருக்க வேண்டும் இல்லையென்றால் ஒரே கலாட்டா தான் வீட்டில் குழு பொம்மைகள் ஆண்டுதோறும் வைப்பதுண்டு இரண்டு பிள்ளைகளும் அத்தனை உதவிகளை செய்வார்கள் நான் அல்லது அவங்க அப்பா இரவில் கதை சொல்லாவிட்டால் இருவரும் தூங்க மாட்டார்கள் அதெல்லாம் இன்று நினைத்து பார்த்தால் ஆச்சரியமாக தான் இருக்கிறது இப்போது நாங்கள் இருவரும் வேலை விலைக்கு சாப்பிட வேண்டியது ஏதாவது புத்தகங்கள் படிப்பது அல்லது டிவி பார்ப்பது தூங்குவது என்று பொழுதை கழித்து கொண்டிருக்கிறோம் ஒரு காலத்தில் பெற்றவர்கள் பள்ளி அல்லது கல்லூரி அட்மிஷனுக்கு பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு அலைந்தார்கள் இப்போது முதியோர் இல்லத்தில் அட்மிஷனுக்காக பிள்ளைகள் பெற்றவர்களை கூட்டிக் கொண்டு முதன்முறையாக பெரியவன் வெளியூர் கல்லூரியில் அட்மிஷன் கிடைத்து ஹாஸ்டலுக்கு செல்லும்போது நான் கண்ணீர் சிந்து அழுதது இன்று நினைவிருக்கிறது இவ்வாறு மீனாட்சி அம்மாள் சொல்லி முடித்தனும் எங்களுடைய இதயத்தில் ஏதோ அடைப்பது போல் இருந்தது இரண்டு பணங்களையும் பெற்றும் கடைசி காலத்தில் தனிமையில் அவர்கள் இருவரும் இருப்பதை பார்த்து எங்கள் மனம் கலங்கியது ஏதாவது சிறிது நோய் வாய்க்கப்பட்டால் ஒருவருக்கொருவர் தான் பார்த்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது பெரிய பிரச்சனை என்றால் தான் டாக்டர் வருகிறார் தினசரி வேலக்காரி வந்து வீடு கூட்டி துணித்துவிட்டு செல்கிறார் உணவும் தங்க இடமும் உடையும் இருந்தால் மட்டும் போதுமா அவர்கள் தேடும் அன்பு அங்கு இல்லை மாலை ஐந்து மணி ஆனால் சூடான மெதுவடைகளும் காஃபியும் வந்தன சுந்தரம் மீனாட்சி இருவரிடமும் மீண்டும் வருவதாக சொல்லிவிட்டு விடைபெற்றோம் நண்பர் வல் நாயகம் இருக்கும் அலுவலகம் வந்தம் அவர் சில நிகழ்ச்சிகளில் சொல்ல ஆரம்பித்தார் இரண்டு குடும்பம் இருவரும் சம்மதிகள் மகன் மருமகள் இருவரும் ஆஸ்திரேலியாவில் வேலை பார்க்கிறார்கள் பேரம்பேட்டியுடன் வருவார்கள் எல்லாரும் வந்தால் மருமகளுடைய பெற்றோர் வீட்டில்தான் தங்குவார்கள் அவர்களுடன் மட்டும்தான் சாப்பிட வருவது என்று இருப்பார்கள் ஏன் அப்படி செய்கிறாய் என்று பிள்ளையை பெற்றவர்கள் கேட்டால் பேரம்பேட்டி இருவரும் அந்த தாத்தா பாட்டியுடன் தங்க விரும்புகிறார்கள் என்று ஒரு காரணம் தன் மகன் சொல்வதாக அந்த தாய் கண்ணீருடன் சொல்வதை பார்க்கும்போது நம்முடைய கண்களும் கலங்கிவிடும் ஒரு கவிஞரின் பாடல் நினைவுக்கு வந்தது லலிதாவிடம் சொன்னேன் பத்து மாதம் சுமந்து பெற்ற அன்னை கல்வியும் அறிவும் தந்து அவை மத்தியிலே வைத்த அருமை தந்தை இருவருக்கும் இதயத்திலும் தான் இருக்க இல்லத்திலும் இடம் கொடுத்து பிள்ளைகள் ஒருபோதும் முதியோர் இல்லத்தில் இடம் தேடாதிருப்பதல்லவா தைரியம் நாங்கள் இருவரும் சுந்தரம் மீனாட்சி அம்மா தம்பதியை பார்த்ததையும் அவர்களை பேசிக் கொண்டிருப்பதையும் நண்பர் வள்ளி நாயகத்தினர் சொன்னோம் அவர் சிரித்துக்கொண்டே சொன்னார் அவர்கள் இருவரும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நிச்சயம் உங்களிடம் சொல்லியிருக்க மாட்டார்கள் ஆறு மாதங்களுக்கு முன்பு சாருக்கு உடம்பு நலமில்லாமல் ஆஸ்பத்திரியில் சேர்த்துவிட்டோம் பாவம் மீனாட்சி அம்மன் மட்டும் கூட இருந்து பார்த்து கொண்டார்கள் நான்கு நாட்கள் கழித்து அவர்களுடைய பெரிய மகன் மட்டும் வந்தான் மறுநாளே என்னிட சார் நான் ஒரு வாரம் தான் லீவில் வந்திருக்கிறேன் டாக்டர் என்ன கேட்டா கேட்டால் எதுவும் உறுதியாக சொல்ல மாட்டேங்கிறார் அவர் பிழைப்பாரா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள் ஏனென்றா ஒருவேளை ஏதாவது நடந்துவிட்டால் நான் எல்லாவற்றையும் முடித்துவிட்டு அமெரிக்கா சென்று விடுவேன் இதுபோல் என்னால் லீவ் எடுத்துக்கொண்டு அடிக்கடி வர முடியாது இனிமேல் அவர் இருந்தபின் எனக்கும் தம்பிக்கும் நீங்கள் தகவல் சொன்னால் போதுமானது இப்படி நான் சொல்வது என்னுடைய அம்மாவுக்கு தெரிய வேண்டாம் சொன்னார் நான் என்ன சொல்ல முடியும் சரி என்று தலையாட்டினேன் பத்து தினங்கள் ஆஸ்பத்திரியில் இருந்தபின் பின் சார் கடவுள் புண்ணியத்தில் பிழைத்துக்கொண்டார் கொண்டார் அதற்குள் அவர்களுடைய மூத்த மகன் அமெரிக்கா ஒரு ஒருநாள் மீனாட்சி அம்மாள் என்னிடம் வந்து மேனேஜர் சார் என்னுடைய மகன் அன்று உங்களிடம் பேசியதே என்னுடைய தோழி சரஸ்வதி கேட்டு என்னிடம் முழுவதுமாக சொல்லிவிட்டாள் நாங்கள் எப்போது இறந்தாலும் மகன்களுக்கு தகவலே சொல்ல வேண்டாம் யாராவது சொல்லி எப்போதோ தெரிகிறதோ அப்போது தெரிந்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள் என்னால் ஒன்றுமே பேச முடியவில்லை இந்த செய்தி கேட்டதும் எங்கள் இருவருடைய மனம் மிகவும் வேதனைப்பட்டது என்ன உலகம் இது அன்பு பாசம் உறவு என்பதெல்லாம் இந்த தலைமுறையில் கிடையாதா பெற்றவர்தான் பெற்ற பிள்ளைகளுடன் இருப்பது பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு விட்டதா ஒன்றுமே புரியவில்லை அன்புக்காக ஏங்கு உள்ளங்களை பார்த்தோம் ஒருவித இன புரியாத இயக்கம் அவர்கள் கண்களில் தெரிந்தது மாலை ஆறு மணிக்கு எங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்தோம் ஒரு வாரம் சென்றதும் ஒரு நாள் நாணா நாணி சென்று சுந்தரம் மீனாட்சி மீனாட்சியாமல் இருவரை பார்க்க வேண்டும் என்று என்னவோ எங்கள் இருவருக்கும் மனதுக்குள் தோன்றியது காலையிலே புறப்பட்டோம் சுந்தரசன் சிறிது உடல் நலமில்லாமல் இருந்தார் மீண்டும் ஆஸ்பத்திரி சேல விருப்பமில்லை என்று தீர்மானமாக சொல்லிவிட்டதாக மேனேஜர் சொன்னார் அன்று முழுவதும் அவர்கள் இருவர் கூடவே இருந்தும் எங்களுக்கு சேர்த்து உணவு வீட்டுக்கு வந்துவிட்டது அவர்கள் இருவரும் பாளைய வயதுகளில் நிறைய நடந்த சம்பவங்களை பற்றி மிகவும் உற்சாகமாக சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டிருந்தார்கள் சார் கல்லூரி படிக்கும்போது வகுப்பளை கட்டடித்துவிட்டு நண்பர்களுடன் சினிமா செல்வதும் ஒரு முறை அந்த தியேட்டரில் லீவ் இருந்த ஒரு ஆசிரியரிடம் மாட்டிக்கொண்டதாகவும் பற்றி வேடிக்கையாக சொன்னார் மீனாட்சி அம்மாள் சார் தன்னை பின்பார்க்க வந்ததும் தான் அலைப்பாதிய கண்ணா என் மனம் அலைப்பாய்தே என்ற பாடல் பாடியதும் பின்பார்க்க வந்த மாப்பிளை பார்த்து நான் பாடியதாக எல்லோரும் கலாட்ட செய்ததையும் சொன்னார்கள் காஃபி டம்ளரை கையில் வாங்காமல் சுந்தரசா தன்னுடைய முகத்தையே பார்த்ததாகவும் இப்போது சிறிது நாணத்துடன் சொன்னார்கள் அன்று முழுவதும் ஒரே சிரிப்பும் ஏழு பேச்சுமாக கழிந்தது எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் வரும்படி அன்புடன் அவர்கள் இருவரையும் அழைத்தோம் கண்டிப்பாக வருவதாக சொன்னார்கள் அவர்கள் இருவரையும் காலையில் வணங்கியதும் எங்கள் இருவரையும் பார்த்து நீங்கள் இருவரும் நல்ல உடல் நலத்துடன் மன திருப்தியுடன் ஆண்டவன் அருளுடன் பல்லாண்டு வாழ வேண்டும் என்றார்கள் இளமே நடந்த நிகழ்ச்சியை பற்றி நீண்ட நேரம் பேசிக்கொண்டிருந்தால் சுந்தர சாருக்கு நோய் மற்றும் கவலையை நீங்கி தன்னுடைய இளமை காலத்துக்கே போய்விட்டார் என்று மீனாட்சி அம்மாள் சொல்ல நாங்கள் அனைவருமே சிரித்துவிட்டோம் மீண்டும் அவர்களிடம் விடைபெற்று கொண்டோம் ஒரு மாதமாயிருக்கும் ஒரு நாள் நானா மேனேஜர் சுந்தர சார் மிக சீரியஸாக இருக்கிறார் உங்கள் இருவருக்கு மட்டும் தகவல் சொல்லும்படி மீனாட்சி அம்மாள் கூறினார்கள் உடனே புறப்பட்டு வாருங்கள் என்றார் படுக்கையில் படுத்திருந்த சுந்தர சார் எங்களை பார்த்தது சைகளில் அருகில் வரும்படி அழைத்தார் வாய் திறந்து பேச முடியவில்லை எங்கள் இருவரையும் தங்கள் மனைவி மீனாட்சி அம்மனையும் மாறி மாறி பார்த்தார் இரண்டு கண்களில் கண்ணீர் வழிந்தது நாங்கள் இருவரும் சுந்தரசார் உங்கள் மனைவி மீனாட்சி அம்மன் அவர்களை நாங்கள் பார்த்து கொள்கிறோம் அவர்கள் எங்களுக்கு இன்னொரு அம்மா என்று சொல்லி மீனாட்சி அம்மன் கைகளை பிடித்து கொண்டோம் சுந்தரசார் கண்களில் ஒரு பிரகாசமான ஒளி தெரிந்தது சில வினாடிகளில் அவர் கண்கள் நிரந்தரமாக முடிக்கொண்டன மீனாட்சி அம்மாள் ரொம்ப பிடித்தது போல் நின்று கொண்டிருந்தார் கண்களில் கண்ணீர் வடிந்தது இதற்குள் நானா நாணியில் தங்கியிருந்தவர்கள் கூட்டமாக வர ஆரம்பித்தார்கள் நாங்கள் இருவரும் மேனேஜராக சென்று மேற்கொண்டு செய்ய வேண்டிய காரியங்களை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம் மேனேஜர் இரண்டு மகன் மகன்களுக்கும் உடனே தகவல் தெரிவித்துவிட்டு பதிலை எதிர்பார்த்து கொண்டிருந்தன எல்லா சமீபங்கள் முடிந்தவுடன் மீனாட்சி அம்மாளை எங்கள் வீட்டுக்கு அழைத்து செல்ல போவதாக மேனேஜரன் சொன்னோம் அவர் ஒன்றும் சொல்லவில்லை சார் வீட்டிலிருந்து திடீரென்று வந்த ஒரு நபர் மேனேஜர் சார் உடனே வந்து மீனாட்சி அம்மாளை பாருங்கள் என்றார் நாங்கள் எல்லோரும் வேகமாக சென்று பார்த்தோம் வீட்டில் சுவர் ஓரமாக அமர்ந்திருந்த மீனாட்சி அம்மாள் உடலில் அசைவில்லை முகத்தில் ஒரு தெய்வீக கலை ஒரு அமைதி மீனாட்சி அம்மாள் அன்று ஒரு நாள் எங்கள் இருவரையும் பிரிக்க முடியாது என்று எங்களிடம் சொன்னது போல சென்று விட்டார்கள் திருமண நாளில் ஒன்று சேர்ந்தவர்கள் இன்று மரண நாளிலும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள் மேனேஜர் அருகில் இருந்தவரிடம் எங்கள் இருவரை பார்த்து கொண்டே சொல்வது எங்கள் காதில் விழுகிறது சுந்தராசார் மீனாட்சி அம்மாள் இருவரும் கடந்த மூன்று மாதங்களாக ராஜசேகர் லலிதாவை சந்தித்ததிலிருந்து மகிழ்ச்சியாக இருந்து வந்தார்கள் வாழ்நாட்களில் அவர்கள் கிடைக்காத அன்பு இவர்கள் இருவர் மூலம் கிடைத்ததனால் அன்புக்காக இயங்கிய இரு உள்ளங்கள் இன்று அமைதியாக உறங்கின்றன இறைவனே சாவிலும் இணைப்பிரியாத சுந்தரசார் மீனாட்சி அம்மல் தம்பதிகளிடையே ஆன்மா சாந்தி அடையட்டும்